ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குறீங்க, உடனே பார்க்கணுன்ற சில பேருடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் இருக்கு. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா நல்லது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பெயர்ச்சி செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னன்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முயற்சி வெற்றி பெறுதா அப்படின்னு கேட்டா அங்கதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையாம இருப்பது காரணம் நம்மளுடைய எண்ண சிதறல், நம்மளுக்கு நேரம் சரியில்லாதம இருப்பது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய நேரத்துல சில விஷயங்களை ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனோதிடம் இல்லாம இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு. அதுக்கு வெவ்வேறு காலங்கள் இருக்கு. உடல்நிலை சரியினால மனோதிடம் இல்லை, என்னால சில முயற்சிகள் பண்றேன், என்கிட்ட பணம் இல்லை, சில நேரத்துல எனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய முறைகள் எனக்கு தெரியல, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது அவர்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல ஒரு போட்டி, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த காம்படிஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு பேர் புகழ் வாங்கணும், ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், அந்த ப்ரொமோஷனால ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும். நிறைய பாலிடிக்ஸ் வாழ்க்கையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. அது குழந்தைங்கள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில பாலிடிக்ஸ்ல மாட்டோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த செவ்வாய் கிரகத்துடைய தாக்கம். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கோச்சாரத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல மாறும். இப்ப 12 ராசி என்பவர்களுக்கும் அவரு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி.
அந்த முயற்சி வெற்றி அடையுதா இல்லையா, நம்மளுக்கு சில விஷயம் நடக்குதா இல்லையா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ராசிக்கும் அந்த செவ்வாய் பகவான் நல்லதை கொடுப்பாருன்னா இல்லை, சில ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்ப சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதை கொடுக்க போறாங்க, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், அதை சார்ந்த பதிவு தான் இது. கவனமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு தனுசு ராசிக்கு. இப்போ கொஞ்சம் லைஃப் அப்படியே மாறிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நிறைய சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கு. அதுல ஒரு பெரிய சேஞ்சை அந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறாரு. ஏன்னா இந்த செவ்வாய் தான் முதல்ல சொன்ன மாதிரி முயற்சி, முயற்சியால் வெற்றி. நான் நிறைய முயற்சி பண்றேன், தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கேன், அதுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற ஜூலை மாதம் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 45 நாட்கள் இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கேந்திர ஸ்தானங்களில் கிரகம் இருப்பது சிறப்பு. அதுவும் முக்கியமா இந்த செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் 10ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறதுனால உங்களுக்கு கோச்சாரத்திலையும் அவர் 10ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம் ஒரு விசேஷமான காலகட்டமா இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வைகள்லாம் ரொம்ப அருமையான பார்வை. செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் பார்வையா உங்க ராசியே பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்னா, நிறைய ட்ரை பண்றேன் சார் நான், எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் அந்த முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கொடுப்பார். நிறைய தனுசு ராசி என்பதில் யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்களா வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கி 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 அதை தடைக்கலை படிக்கலாக மாற்றக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்களுடைய தொழில மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய, தொழில வெற்றி பெறக்கூடிய, தொழில எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை 10ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் செய்ய போறார். நீங்க அது எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நேரம், தொழில நல்ல வருமானம் வரக்கூடிய நேரம், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய நேரம், அதான் ரொம்ப விசேஷம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே என்னன்னா, நிறைய பேர் ஒரே பிசினஸ் வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க. இப்பதான் யோசனை வரும், நம்ம ஏன் இன்னொரு பிசினஸ் பண்ணா என்ன, இன்னொரு பிசினஸ் பண்ண முடியாத நம்மளால, இதான் நம்மளுக்கு தெரியுமே, இதை செஞ்சா என்ன, இதை எக்ஸ்ட்ரா ஒரு இன்கமா பண்ணுவோம் அப்படின்னு இருக்கிற ஒரு தொழிலேயே ஒரு மாற்றத்தை செய்து அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த செவ்வாயோட பயிற்சி இருக்க போது. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு யாராவது ஒருத்தர் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மேலதிகாரி இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க யாராவது ஒருத்தர் பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க. அவங்க எல்லாமே உங்களை பார்த்து பயப்படக்கூடிய நேரம், நீங்க சொல்றதா நடக்கக்கூடிய நேரம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஓடக்கூடிய நேரமாக இந்த செவ்வாயோட பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல இந்த செவ்வாய் 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால தனுசு ராசி என்பதற்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வரும், இடம் வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். அம்மா மூலயமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அம்மா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அடுத்த 45 நாளுக்கு அம்மா மூலியமா ஏதாவது ரெக்கமெண்டேஷன்ல ஏதாவது சொத்து கித்து வர்றதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அம்மா ஏதாவது பணம் வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்க அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். அதே போல இடம் வித்து வீடு வித்து அதன் மூலமாக சொத்து சேர்க்கக்கூடிய நேரம், கார் வாங்கக்கூடிய நேரம், ஒரு பைக் வாங்கக்கூடிய நேரம், அதெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. இந்த 45 நாட்கள்ல ஒரு பைக்கு, காரு, ஒரு வீடு வாங்காம யோசனை வராம யாருமே போக மாட்டீங்க. இல்ல வீட்டுல ஒரு ரெனோவேஷனாவது பண்ணலாம், ஒரு வீட்டுல ஒரு டிவியாவது வாங்கலாம், ஒரு ஃப்ரிட்ஜாவது வாங்கலாம், ஒரு வாஷிங் மிஷினாவது வாங்கலாம்னு யோசனைகள் வரக்கூடிய நேரம். அந்த மாதிரி முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நேரம். அதனால வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, அது பெரிய லெவலில் குரோத்தை கொடுத்துரும், கவலைப்படாம இருங்க. அதே போல தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். அந்த கடன் பிரச்சனை எப்படி தீரும்னா, வராத இடத்துல இருந்து பணம் வரும், புதிய முயற்சிகளால் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, யாராவது உதவிகள் செய்து அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு, தொழிலில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வரும். வேலையில பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா நிலுவையில ஏதாவது பணம் வர வேண்டியிருக்கு, உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா தரவே மாட்றாங்க சார். சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா பிஎஃப் வர வேண்டியிருக்கும், சில பேருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வர வேண்டியிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக நீண்ட கால பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பெண்கள், தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமா மூல நட்சத்திர பெண்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கல்யாண யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாயோட பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல தனுசு ராசி என்பவர்களுக்கு லாஸ்ட் ஒரு 7.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்குலாம் இருக்கு. அது வேலைக்காக இருக்கலாம், இல்ல ஏதாவது பிரச்சனைகளால இருக்கலாம். அதெல்லாம் அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உண்டு. அதே போல திருமணம் ஆகாதவர்கள் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேரு மருத்துவம் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெற்றுக்கலான்ற ஒரு எண்ணங்கள் வரும், அது வெற்றியடையக்கூடிய நேரம். சில பேருக்கு அதெல்லாம் தள்ளி போயிருக்கும். ஒரு குழந்தை இருக்கும், ஒரு 5 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், இப்போ திருப்பி ட்ரை பண்ணலாம்னு நினைக்கும் போது குழந்தை வராம இருக்கு. அது என்னடா இது நம்ம ட்ரை பண்ணக்கூடிய நேரத்துல வரலையே அப்படின்ற சில எண்ணங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் தீர்ந்து இரண்டாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், புதிய தொழில வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான நேரம், இது எல்லாமே சிறப்பா இருக்கு. ஏன்னா கேந்திரஸ்தானத்துல ஒரு கிரகம் வரும்போது கண்டிப்பா அது ஒரு வெற்றியை கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில வெற்றியை கொடுக்கும். அது வேலை, தொழில், திருமணம், உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய் நல்ல இடத்துல வரும்போது அது ஒரு வெற்றியை கொடுத்துரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எதா இருந்தாலும் சரி, அந்த வெற்றி அப்படின்னாவே அது செவ்வாய் தான். ஒரு முயற்சி அப்படின்னாவே முயற்சியில ஏற்படக்கூடிய வெற்றி, போட்டியில ஏற்படக்கூடிய வெற்றி எல்லாமே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் அடுத்த 45 நாட்களுக்கு தனுசு ராசி என்பதற்கு யோகத்தை மட்டுமே தரப்போறார். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது நம்ம சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாசிட்டிவா சில பலன்கள் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல டபுள் பாசிட்டிவா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல சில தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னா சனி திசை, ராகு திசை, கேது திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் திசை பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசையே சுபகிரகமா இருந்து கூட கெட்டதை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு நோய், கடன், பிரிவினை இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு நோட்ல எழுதுன மாதிரி வேணும்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க, நோட்லையும் எழுதி கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதுல கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி குறிச்சு கொடுக்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது. இது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஒரு கோவில்ல பார்க்கக்கூடிய தேவ பிரசனம், நீண்ட கால கர்மாவை பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.